ஐயோ பாவத்தே, நல்லா இருந்த மனுஷி எப்படி ஆயிட்டாங்களே. ஒரு பிள்ளைக்கு கல்யாணத்தை எதுக்கு பண்ணி வைக்கிறாங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர மருமக குடும்பத்தை பாத்துக்குவா, புருஷனை பாத்துக்குவா, பிள்ளைங்களை பாத்துக்குவா, மாமியார பாத்துக்குவா. அதுக்கு தானே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கொண்டுகிட்டு வராங்க. ஆனா இங்க இருக்கிற மருமகளவு குடும்பத்தையும் பாத்துக்க மாட்டாளவு, பிள்ளைகளையும் பாத்துக்க மாட்டாளவு, மாமியாரையும் பாத்துக்க மாட்டாளவு. ஊரு சுத்துற வேலைன்னா அந்த வேலையை மட்டும் நல்லா பாக்குற அளவு. பாவம் இந்த மனுஷி நல்லா இருந்தாங்க. நேத்து ஒரு நாள் தான் உங்களுக்கு சோறு அடிச்சது. ஒரு பக்கம் வாய் கொலைக்குச்சு, ஒரு பக்கம் கை ஏத்துக்குச்சு. வேலை செஞ்சு செஞ்சு இப்படி கை காலெல்லாம் விளங்காம போயிடுச்சு போல இருக்குது. இதே அந்த முனியம்மா வீட்டுல இருந்து இருந்தானா இவங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? வயசான காலத்துல ஓரளவுக்கு உழைக்கலாம், ஒரேடியா உழைச்சா. ஏங்க முனியம்மா மாமியாரே, உன் மருமவ கையை காலை உடைச்சி வீட்டுல உட்கார வச்சிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா உங்களுக்கு? உங்களை சொல்லி என்ன புண்ணியம்? நீங்க என்ன கேட்காத மாமியாரா என்ன? நீங்களும் எவ்வளோ கேட்டுதான் பாத்தீங்க, போராடிதான் பாத்தீங்க. ஆனா அந்த முனியம்மா எங்க பிறந்தனா, எங்க வருந்தனா, எங்க அடங்கனா? உங்களுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல அவ கூட இருந்திருந்தா இப்ப இந்த நிலைமை வந்திருக்காது. நாளைக்கு எனக்கும் இதே நிலைமைதான். அதுக்காக தான் அந்த சின்ன பொண்ணை என் கைக்குள்ளே வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். எங்க அவ புருஷ வேற என் பேச்ச மீறி அவளை ஊருக்கு அனுப்பி வச்சிருக்கிறான். அவனையும் இவ கைக்குள்ள போட்டுக்கினானா என் பாடு தீண்டாட்டம் தான். எங்க முனியம்மா மாமியாரே, ஏதாவது சாப்பிட்டீங்களா? அப்பமா இந்த வாயையும் இந்த கையையும் வசக்குன்னு சாப்பிடுறது சமைக்கிறது. ஐயோ ஆமால, அதை யோசிக்கல பாரு. சரி முனியம்மா மாமியாரே, நீங்க உட்காந்து நிறுங்க, நான் என் வீட்டுல ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வரேன். காலம் கெட்டு போச்சு, மாமியார் மேல பயம் விட்டு போச்சு. ஏய் சின்ன பொண்ணு முனியம்மா, உங்க வீடெல்லாம் வந்துடுச்சுடி. போயிட்டு அவங்க வீடு வாசல பாருங்க, அவங்க உங்க பழப்போல பாருங்க. நானும் எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே வந்தேன், எப்படி இருக்கோ தெரியல. நான் போய் என் பழப்ப பாக்குறேன்டி.
சரி மாதிரி கழுந்தக்கா, உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் கவலைப்பட்டேன்னு உடனே எனக்காக எல்லாரும் ஓடி வந்ததுக்கு. நான் உங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுத்திருந்தா, சிரமத்தை கொடுத்திருந்தா என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, உங்க ஊருக்கு போயாச்சு, உங்க அப்பா அம்மாவை பார்த்தாச்சு, அவங்களும் அங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. உனக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் உன்னை கூட்டிட்டு போய் வந்ததுல ரொம்ப திருப்தி தாண்டி. என்ன ஒண்ணு, போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ஆனா வரும்போது எந்த கஷ்டமும் இல்லாம உங்க வீட்டுல இருக்கிறவங்க எங்களெல்லாம் நல்லா கவனிச்சு நல்ல சாப்பாடு போட்டு நல்ல முறையெல்லாம் செஞ்சுதான் அனுப்பி வச்சாங்க. எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லடி.
ஆமா சின்ன பொண்ணு, உங்க அப்பா அம்மா அங்க இருக்கிற அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலையும் எங்களை எல்லாரையும் எப்படி கவனிச்சாங்க, எப்படி பாத்துக்கினாங்க. நீ போய் உன் வீட்டை பாரு, நாங்க போய் என் வீட்டை பாக்குறோம். ஏய் முனியம்மா, அங்க மழை தண்ணில சோறு இல்லாத கஷ்டப்படுறவங்களுக்காகத்தான் சோறு போட்டாங்க. சரி, நீ என்னவோ பசியும் பட்டினியிலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டவ மாதிரி ஒரு வட்டா சோத்த தூக்கி ஒரேடிய தலை மேல வச்சுக்கின. சரி, என்னடி சரி பின்னாடி நின்னுக்கிட்டு என் முதுவ கொஞ்சம் சரி நிக்கின. அதால இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வட்டா சோத்த தூக்கிக்கிட்டு போறல்ல, ஒரேடியா ஒண்டியா தின்னுடாத. நாங்களும் வந்தோம், இப்ப போன உடனே சோறு குழம்பெல்லாம் ஆக்க முடியாது. அதால எல்லா வீட்டுக்கும் சோத்துல பங்கு கொடு. அடச்சே, யாருக்கு வேணும் அந்த சோறு? நேத்து சின்ன பொண்ணு வீட்டுல இருந்து கிளம்பும் போது தூக்கி தலைமையில வச்சவ இப்ப வரைக்கும் இறக்கவே இல்ல. நேரத்துக்கு அந்த சோறு நல்லா இருக்கும், எல்லாம் நச நசன நொச நொசன வீணா போயிருக்கும். நான் போய் என் வீட்டுல நல்லா சுட சுட சோத்த பங்கி தின்றேன்ப்பா. ஏய் மாலா, அப்புறம் என்னடி? அதான் மறிக்கொழுந்த அக்காவே சொல்லி போச்சுல, நேத்தாக்குன சோறு இன்னொரு எல்லாம் நச நசன்னு நொச நொசன்னு ஆயிருக்குன்னு. எல்லாரும் போய் அவங்க வீட்டுல நல்லா சுட சுட சூடா சோறாக்கி தின்னுங்கடி. வந்துடுவாளுங்க எல்லாத்துலயும் பங்கு குடு பங்கு குடு பங்கு குடு நிக்கணும். இந்தா குறுக்கால இந்த சிவகாமி அக்கா வேற. போக்கா, ஓ மருமக நல்லா சுட சுட சோறாக்கி போடுவாளாம், போய் நல்லா தின்னுக்கா. அடச்சே, என்ன முடியுமா? நீ எல்லாம் ஒரு மருமகளடி? சொல்லுடி, நீ எல்லாம் ஒரு மருமகளா? என்னாச்சு இந்த சிவகாமி அக்காவுக்கு? வந்த உடனே நீ எல்லாம் ஒரு மருமகளா, நீ எல்லாம் ஒரு மருமகளானது? ஏன் சிவகாமி அக்கா, ஓ மருமக சின்ன பொண்ணு நந்தினி எல்லாம் ஒரு மருமகளா இருக்கும்போது நான் என் மாமியாருக்கு ஒரு மருமகளா இருக்கிறதுல என்ன இப்ப தப்பு? என்ன இப்ப தப்பு? உன் மூஞ்சி மேலே காரி ஒரே துப்ப துப்பு. என்ன சிவகாமி அக்கா, வந்தது வராததுமா இவ்வளவு கோவப்படுற? என்னாச்சுக்கா? என்ன ஆச்சு? அங்க இல்ல இவ மாமியாருக்கு மூச்சு பேச்சு. ஐயோ, என்னக்கா சொல்ற? புரியுற மாதிரி சொல்லுக்கா. ஏய், நீங்க போனதுல இருந்து முனியம்மா மாமியாருக்கு ஒரே காய்ச்சலடி, முடியாம படுத்துக்கிட்டே கிடந்தது. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நேத்துல இருந்து பக்கவாதம் வந்து வாயில இருந்து கையில இருந்து எல்லாம் ஒரு பக்கமா இழுத்துக்குச்சுடி.
ஐயோ, ஏய் முனியம்மா, என்னடி உன் மாமியாருக்கு பக்கவாதம் வந்துடுச்சுடி, பக்கவாதம். ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு கையும் புரியல, காலும் புரியல, தலையும் புரியல, வாலும் புரியல. சிவகாமி அக்கா, என்னக்கா சொல்ற? நிஜமா என் மாமியாருக்கு பக்கவாதம் வந்துடுச்சக்கா? அடி பாவி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உன் மாமியாருக்கு பக்கவாதம் வந்துடுச்சுன்ற? ஐயோ ஐயோ ஐயோன்னுட்டு இவ்வளவு சந்தோஷம் உன் மூஞ்சில. பாவண்டி அவங்க, அவங்களுக்கு பக்கவாதம் வந்து போச்சு. இதுக்கு நீ சந்தோஷப்படக்கூடாது. அழுவணும்டி, வருத்தப்படணும்டி, துக்கப்படணும்டி. இந்த மாதிரி நேரத்துல நீ தான் அவங்கள கிட்ட இருந்து கூட இருந்து கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும். அது தாண்டி ஒரு நல்ல மருமகளுக்கு அழகு. அதை விட்டுட்டு ஐயோ அம்மா மானிட்டு அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு சிரிப்பு, அவ்வளவு இழிப்பு உனக்கு. ஏண்டி முனியம்மா, ஓ அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருந்தா நீ இப்படிதான் சந்தோஷப்பட்டுக்குவேடி. கடவுளே கடவுளே, முதல்ல தலையில இருக்கிற சோத்து முட்டையெல்லாம் தூக்கி போட்டு போய் உன் மாமியாரை என்ன ஏதுன்னு பாருடி. ஏ முனியம்மா, ஒருத்தவங்க நல்லா இருக்கும்போது அவங்கள பாத்துக்கிறது அவ்வளவு முக்கியம் இல்லடி. ஒருத்தவங்க நல்லா இல்லாத போது, ஒருத்தவங்க உடம்புக்கு முடியாம இருக்கும்போது அவங்கள நல்லா பாத்துக்கிறது தாண்டி மனசு தன்மை. போ, முதல்ல போய் உன் மாமியை என்ன ஏதுன்னு பாரு. நாங்கெல்லாம் போய் வீடு வாசலாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வரேன்டி. வந்து உன் மாமியை பாக்குறோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பாப்போம். நீ போய் முதல்ல பாருடி. ஆமாண்டி, உன் மாமி நல்ல மனுஷி. அவங்களுக்கு பக்கவாதம்னு கேக்குறதுக்கு அரே பாவமா இருக்குது. போய் முதல்ல பாரு. உள்ள போகும்போது அந்த சோத்து பானைய தூக்கிக்கிட்டு போகாத. நாமளே இவ்வளவு கஷ்டமா இருக்கும்போது இவ சோத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து தின்றானிட்டு உன் மாமி இன்னும் ரொம்ப வருத்தப்பட போகுது. அதால இந்த சோத்து பானைய இப்படி கொடுத்துட்டு நீ அப்படியே போ. இந்தாடி சோத்து பானை. என்னடி சோத்து பானை? அங்க ஒரு யானையே கவுந்து போய் கிடக்குது. அதை விட எனக்கு இந்த பானை ரொம்ப முக்கியமா. பரவாயில்ல பரவாயில்ல முனியம்மா, அவ மாமிக்காக வருத்தப்படுறா போல இருக்கு. இந்த சோத்து பானைய என் மாமிக்கு பக்கவாதம் வந்ததுக்கு உங்களுக்கெல்லாம் ட்ரீட்டா கொடுக்கறேன். வச்சுக்கோங்கடி, வச்சு சாப்பிடுங்க. ஐயோ மாமி, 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 ஐயோ மாமி.
ஐயோ, இவ இல்லாததால இவ மாமிக்கு வந்துச்சு பக்கவாதம். இப்ப நான் உள்ள போனா என் அத்தையால எனக்கு வரும் பக்காவான வாதம்.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயென நீ வருவாயே. இப்போ கோணவாயாய் நீ ஆனாயே மாமி, கோணவாயாய் நீ ஆனாயே. எதிர்பார்க்கல மாமி, இத நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஓ அழகான வாய் ஏன் இப்படி அவிச்சு போச்சு? ஓ முத்து போல பல்லு எங்க போய் புதைஞ்சு போச்சு? ஓ கேவலமான சிரிப்பு ஏன் இப்படி கோணி போச்சு? பேசு மாமி, பேசு, எதையாவது பேசு மாமி.
என்னால எதுவுமே இனிமே பேச முடியாது. முதல்ல போய் குளிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு வாப்போ.
என்ன மாமி, ஒரு மாதிரி கொழ கொழ கொழன்னு பேசுற?
அத சொல்லலையே, என்னால ஒழுங்கா பேச முடியாது சொல்லிட்டேன். அப்ப என்ன போய் கொஞ்சம் குளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு வாயே.
ஆஹா ஆஹா, என் மாமியால இனிமே ஒழுங்கா பேச முடியாதா? என் மாமிக்கு பக்கவாதம் வந்துடுச்சுன்னுட்டு வருத்தப்படுறதா? இல்ல, என் மாமியால இனிமே பேசவே முடியாது, இனிமே அதால என்கிட்ட சண்டையே போட முடியாது, அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்யனுட்டு என்ன அதால தொல்லை பண்ணவே முடியாதுன்னுட்டு சந்தோஷப்படுறதா? எப்படியோ இனிமே என் மாமியால எனக்கு இல்ல தொல்லை. இனிமே இஷ்டப்பட்டபடி ஆடலாம், பாடலாம், ஆக்கலாம், தின்னலாம், தூங்கலாம். அடி முனியம்மா, இனிமே தாண்டி என்னால உனக்கு ஆரம்பிக்க போது தொல்லை. நானும் உன்னை திருத்தணும் திருத்தணும் திருத்தணும்னுட்டு ஏகப்பட்ட முடிவை எடுத்தண்டி. ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ இந்த முடிவை எடுத்துக்கிறேன். திருந்தாத உள்ளத்தை இப்ப என்ன வருத்தியாவது திருத்த முடியுதான்னு பாப்போம். எனக்கு வந்துடுச்சு பக்கவாதம். அதால நான் பாட்டுக்கிட்டு ஒரு பக்கமா உக்காந்துக்கிட்டு எனக்கு அதாக்கி போடு இதாக்கி போடு அதை செய் இதை செய்யினிட்டு நல்ல சொகுசா உன்னை விரட்டி விரட்டி வேலை வாங்க போறேன்டி.
முனியம்மா, குளிக்க தண்ணி மட்டும் எடுத்துட்டு வர என்ன? அப்படியே நல்லா சுட சுட சோசை ஆக்கி கூட சேர்த்து எடுத்துட்டு வா.